நேர்களே, மத்திய கிழக்கினுடைய கொதிநிலை ஏற்படுத்தும் அரசியல் தாக்கம், அமெரிக்காவினுடைய அறிவிப்பும் ஈரானின் கொதிப்பும். ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் சையத் அலி கமனி அவருடைய தந்தை ரூஹுல்லா கொமெனியுடைய சமாதிக்கு சென்று பிரார்த்தித்தார். கடும் இறுக்கமான நிகழ்வுகளில் அவர் சில முடிவுகளை எடுத்திருக்கிறார். அமெரிக்காவினுடன் போர் தொடங்கும், அது உறுதியான தொடக்கம் என்பதை ஈரான் முடிவு செய்திருக்கிறது. அமெரிக்காவுடைய கோரிக்கைகளை ஏற்கப் போவதில்லை. அப்படி அமெரிக்காவுடைய கோரிக்கைகளை நாங்கள் ஏற்றால் அமெரிக்காவுக்கு சரணடைவதற்கு சமமாகும் என்பதையும் கூட அயத்துல்லா கமேனி அறிவித்திருப்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இதற்கிடையிலே ஆயத்துல்லா கமேனி கடும் எச்சரிக்கையில், இந்த போர் ஒரு நீண்ட கால போர், இதற்குரிய கான்சிக்வன்சஸ் விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும், இந்த போர் ஒரு சோகால் ரீஜனல் போர், பிராந்திய போராக மாறும் என்பதை ஈரானுடைய அரச தொலைக்காட்சி அவருடைய பேச்சை தெளிவாக வெளியிட்டது. ரொம்ப முக்கியமா நாம் கவனிக்க வேண்டியதாக இருக்கு. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் குறித்த அச்சம் நிலவும் இந்த நிலையிலே அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் அவசர கதியில் 1,43,000 கோடி ரூபாய்க்கு 1.43 crores ரூபிக்கு ஆயுதங்களை அவர்கள் சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சேங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சவுதிக்கு மொத்தம் 730 பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் மொத்தம் 900 பில்லியன் என்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய பட்ஜெட்ல சவுதிக்கு அவர்கள் ஆயுதங்களை வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவுடைய வெளிவிவகாரத்துறை தனது அறிவிப்பில் நேட்டோவில் அவர்கள் இல்லை என்றாலும் தமது பாரிய அழுத்தத்திற்கிடையே நட்பாக இருக்கும் மிக மிக கூட்டணியான சவுதிக்கு நாங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கிறோம் என்றும் ஸ்திரத்தன்மை அன்சர்டினிட்டி இது ஓய்ப்பதற்கு இந்த பிராந்தியத்தில் உதவும். இஸ்ரேலுக்கு கிட்டத்தட்ட அவர்கள் ஒரு $198 மதிப்பில் 3250 இலகுரக விமானங்கள், அதே போன்று 74 கோடியில உடைந்து போன மெர்கோவா வெர்ஷன் டேங்கர்களை ரிப்பேர் பார்க்க ஒரு 74 கோடி டாலர், அதை போன்று ஹெலிகாப்டர்களுக்கு 15 கோடி டாலர். அதை சமயம் 350 கோடி டாலர் செலவில் 30 அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள். இதையெல்லாம் யாருக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இஸ்ரேலுக்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த ஆயுத விற்பனையின் மூலம் பல மில்லியன் டாலர்களும் பல பில்லியன் டாலர்களும் இஸ்ரேல் மற்றும் சவுதிக்கு அவர்கள் கொடுத்திருப்பது மத்திய கிழக்கினுடைய மிக முக்கிய நகர்வு. இதுக்குள்ள அப்பாஸ் அராகச்சி, மசூத் பெசஸ்கியான், அதை போன்று பேச்சுவார்த்தையில முகமது பின் சல்மானின் அவையில் இருக்கக்கூடிய அவருடைய தம்பி, இவர்கள் அனைவரும் ஈரானோடு பேசுகிறார்கள். கத்தருடைய Abdul Rahman Al Thani had visited to met அங்குள்ள அலி லாரிஜானியை சந்தித்து பிராந்தியத்தில் பதட்டத்தை நீக்கணும், தயவு செய்து போரை கைவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். துருக்கியினுடைய ஃபதான் பெசஸ்கியானோடு பேசி கொண்டிருக்கிறார். பெசஸ்கியானும் சவுதி அரேபியாவும் பேசி கொண்டிருக்கிறது. ஆக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா வாஷிங்டனுக்கும் தெஹ்ரானுக்கும் இடையிலே ஒரு நட்பு பாலத்தை ஏற்படுத்தி, அதே போன்று சவுதியினுடைய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் செவ்வாயன்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானோடு பேசியது என ஒட்டுமொத்தமாக ஒரு அதிர்ச்சி நிலவை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய இதுக்கிடையில விமானத்தில் பயணித்த டொனால்ட் ட்ரம்ப் தலையில் தொப்பி அணிந்தவராக அவர் சொல்வதையும் நாம் இப்போது பார்ப்போம். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, என்னுடைய கடற்படை அங்க போயிட்டுங்க, அந்த கடற்படை அங்க போனது அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றார். இவர் ஏதோ பேச்சுவார்த்தைக்கு இல்லாத மாதிரியும் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவது போன்று ஒரு விஷயத்தை சொல்றார். பிராந்தியத்தில், அரபு பிராந்தியத்தில் நட்பு நாடுகளுக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காகத்தான் திட்டங்கள் குறித்து தெரிவிக்கப்படலைன்னு சொன்னது. எல்லா விஷயத்தையும் நான் அரபுகள்கிட்டே சொல்ல மாட்டேன், ரகசியமா வச்சிருக்கேன். அரபுகள்கிட்ட ஏன் சொல்லலைன்னா உங்கள்கிட்ட சொன்னா எப்படி தப்பாகுமோ ரிப்போர்ட்டர்ஸ்ட, அதே போல சவுதிட்டையோ UAE சொன்னா விஷயம் அங்க போயிரும், அதனால நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறத அவர் போட்டு உடைச்சிட்டார். அப்ப அரபு நாடுகள் ஈரானுக்கு சாதகமான போக்கில் இருக்கிறார்களோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவர் சொல்றாரு, நாங்கள் போரிடுவதை விட அணு ஆயுத ஒப்பந்தத்தை அவர்கள் முடிவுக்கு கொண்டு வரணும். ரெண்டாவது மிக முக்கியமாக ஏவுகணை தொழில்நுட்பத்தை தயார் செய்வதையும் ரெஸ்டோர் பண்ணணும். எந்த நாடு பண்ணும்? அணு ஆயுதங்கள்ல கையெழுத்து போட்டு இருக்கிறதையும் கொடுத்துட்டு ஏவுகணையும் எல்லாம் ஒரு பேருக்கு ஒரு வெடிமருந்து மாதிரி வச்சுக்கொள்வேன். பெரிய அளவுல பலிஸ்டிக்ஸ் ஏவுகணைகளோ ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளோ Al Fattah, Al Fattah 2, Khorramshahr, ஹைப்பர்சோனா, அது மட்டும் இல்லாமல் வந்து சிஜ்ஜீல், மிராஜ் நிறைய வச்சிருக்கிறாங்க, எதுவுமே நாங்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஒரு கேள்வி உடனே கேட்கப்படுது, சரி இந்த நிலையில போர் வேணாம் என்று நீங்கள் திரும்பி விடலாமா என்ற ஒரு கேள்வியை சொல்கிறார்கள். ஈரானோடு நேரில் மோதப்படும் என்று சொல்லும்போது அமெரிக்காவின் எந்த ஒரு தாக்குதலும் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தும் என ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயத்துல்லா கோமினி அந்த நாட்டினுடைய அரச தொலைக்காட்சி தெரிவித்ததையும், ஒரு போரை தொடங்கினால் இந்த மூன்று ஒரு பிராந்திய போராக மாறும் என்று அவர் கூறியதும், எந்த வகையிலும் தாங்கள் போரை நாடவில்லை, எங்கள் மீது போர் திணிக்கப்பட்டால் அதை எதிர்ப்போம் என்று கூறியதும், ஈரானின் உச்சபட்ச பாதுகாப்பு குழு தலைவர் இவர்கள் சந்தித்ததும் இப்பொழுது முக்கியம். அமெரிக்க இராணுவ நடவடிக்கை எதிர்கொள்வதை விட ஈரான் தனது அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களை கைவிடணும் அப்படிங்கிறார். சொல்லிட்டு, ஒருவேளை நீங்கள் போரிடாமல் திரும்பினால் என்ன ஆகும் என்று கேட்டதற்கு பதிலளிக்க மறுக்கிறார் அமெரிக்காவுடைய அதிபர். ஆக மத்திய கிழக்கில் இன்னைக்கு ஏற்பட்டிருப்பது அமெரிக்கா மிகப்பெரிய அச்சத்தில் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா மிகப்பெரிய பதட்டத்தில் தங்களை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. Iran has made very clear statement, எங்களை எந்த நிலையிலும் தாக்கினால் பதிலுக்கு தாக்குவோம். ஏனென்றால் நமக்கு கிடைத்த செய்தி, கடந்த முறை இஸ்பஹான், ஃபர்தோஸ், நட்டான்ஸ் போன்ற இடங்களில் எதிர்பாராத தாக்குதல்கள். இந்த முறை அவர்கள் அந்த 12 நாட்கள் போரிலும் பெற்ற பிட்டர்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ், கசப்புணர்வுகளை, கசப்பான அனுபவங்களை பாசிட்டிவாக அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள் என்பது ஒன்று. இரண்டாவது, உளவாளிகளில் 16,000-த்திலிருந்து 30,000 வரை இந்த உள்நாட்டு கலவரங்களின் மூலம் செய்திகளை கடத்துபவர்களை படுகொலை செய்திருப்பதையும் அவர்கள் தமக்கு சாதகமாக பார்க்கிறார்கள். மூன்றாவதாக, சீனா மற்றும் ரஷ்யாவினுடைய ஆயுத களஞ்சிய உதவிகளின் மூலம் 27க்கு மேற்பட்ட விமானங்களில் மிகப்பெரிய கார்கோவின் மூலம் ஆயுதங்கள், air defence system, Su-37, Su-57, அதே மாதிரி பலவித தாக்குதல்கள் அசம்பிள் செய்யப்பட்டதாகவும், இரண்டு பெரும் தேசங்களும் இவர்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் செய்வதாகவும், அதன் விளைவுதான் மத்திய தரைக்கடல் பரசீக வளைகுடாவை அவர்கள் போரிடுவதற்கு பயிற்று கிளர்ச்சி ஆரம்பிக்க போவதும் அமெரிக்காவின் பின்னடைவுக்கான ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. அப்ப நிருபர் கேட்கிறார், அமெரிக்கா போரிட விருப்பமில்லை, இந்த தீர்வுகளுக்கு மட்டுமே அமெரிக்கா நெருக்கடி கொடுக்கிறது. அமெரிக்கா திரும்பினால் அதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, நாங்கள் நிறைய விஷயத்தை ஷேர் பண்ண முடியாது, அதை எங்கள் தோழர்களிடத்திலும் நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவர் உளறுவதை நாம் பார்க்க முடியதாக இருக்கிறது. இதுதான் விஷயம். ஈரான் தெளிவாக இருக்கிறது. ஈரான் அணு ஆயுதங்களை தயார் வைத்திருக்கிறதும், நேற்று முன்தினம் ஒரு 4 நாளுக்கு முன்பு ஹெர்முஸ் தளத்தில் டெஸ்ட் பண்ணி பார்ப்பதில் காற்றுகளில் நியூக்ளியர் துகள்கள் இருந்ததையும் கண்டு அமெரிக்கா ஆடி போயிருக்கின்றது. மலைகளுக்கு கீழ் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏராளமான ஆயுதங்களை கடலோரமாக அவர்கள் வைத்திருப்பதும், நீர்மூழ்கிய அணுசக்தி கப்பல்கள் வைத்திருப்பதும், அமெரிக்காவினுடைய ஆப்ரஹாம் லிங்கனை தாக்கினால் பெட்ரியாட்டாலோ தாடாலோ தடுக்க முடியாது என்பதையும் அமெரிக்கா நன்கு உணர்ந்திருக்கிறது. அதனால எப்படியாவது இந்த போரை நிறுத்தி அவர்களை பணிய வைக்க அமெரிக்கா முயற்சிக்கிறார்கள். ஈரானுடைய IRGCயை EU ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு ஒரு நாட்டினுடைய இராணுவத்தை செய்ததை கடும் கொதிநிலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆக அமெரிக்கா, யூதர்கள் மற்றும் யூரோப் யூனியன் சேர்ந்து செய்கிற அந்த சதியை ஈரான் கைகள் இப்பொழுது ஓங்கியிருக்கிறது. அமெரிக்காவுக்கு நாங்கள் சம்மதிப்பது எங்களை சரணடைவதற்கு சமம் என ரூஹுல்லா கொமைனியினுடைய சமாதிக்கு சென்று ஆயத்துல்லா கொமைனியுடைய ஸ்டேட்மெண்ட் நேற்று ஈரானுடைய அரச தொலைக்காட்சிகளில் வெளியானது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.